அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிற வீடியோ வந்து ஒரு லெட்ரு பற்றி. லெட்ரு எதுவும் இல்லை, சரியா? இது வந்து கவர்மெண்ட்லேருந்து வர லெட்ரு. இதில் அட்ரஸ் இருக்கும். இந்த அட்ரஸ்ஸு பேப்பர் வந்து அட்ரஸ் தெரிகிற மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல அட்ரஸ் தெரிகிற மாதிரி இருக்கும். இருங்க, நான் காமிக்கிறேன். இந்த அட்ரஸை கிழிச்சிட்டேன். இப்போ இந்த பேப்பர் இருக்குல்ல, இதுக்கு மேலே அட்ரஸ் இருந்தது, அதை கிழிச்சிட்டேன். இப்போ பாருங்க, இவர் யாருன்னா, இவர் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவோட சீஃப் மினிஸ்டர், நம்ம ஸ்டாலின் அவர்கள் மாதிரி. இவர் வந்து mister Roger Cook, WA premier. இங்கே வந்து ப்ரீமியர்னு சொல்லுவாங்க. அதாவது சில இடங்களில் ப்ரீமியர். இங்கே பாருங்கள், வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவோட தலைவர், முதலமைச்சர். இவர் வந்து உங்களுக்கு தெரியும், ஆஸ்திரேலியாவோட பிரைம் மினிஸ்டர், நம்ம நரேந்திர மோடி அவர்கள் மாதிரி இவர் பிரைம் மினிஸ்டர். என்ன பேர்? அந்தோனி அல்பேனிஸ். எனக்கு இந்த அந்தோனின்ற பேர் மறந்து போயிட்டு அல்பேனிஸ் அல்பேனிஸ்னு ஞாபகத்துக்கு வருது. Anthony Albanese, Prime Minister of Australia. இது இவங்க பாருங்கள், இவங்க எந்த பார்ட்டினா லேபர் பார்ட்டி, சரிங்களா? இப்போது இந்த வாக்கு செலுத்துகிற பேப்பர் எப்படி இருக்கும்னு நான் காமிக்கிறேன். ஆனால் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ண தப்பு அப்படின்னு ஏதாவது மெசேஜ் வந்ததுன்னா நான் அதை டெலீட் பண்ணிடுவேன், சரியா? நம்ம வந்து ரூல்ஸ் படி தான் எதையும் செய்யணும். இங்கே பாருங்கள், இப்படி இருக்கா? இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இங்கே பாருங்கள், இப்படி இருக்கா? நான் தூரத்தில் காமிக்கிறேன், உங்களுக்கு பேர்லாம் பார்க்க வேணாம். இதில் வந்து 6 பேர் இருக்காங்க, 6 கேண்டிடேட்ஸ் இருக்காங்க. இதில் வந்து இப்போ 1ன்னு போட்டிருக்கு, சாம் லிம் அவர்களுடைய பேர்கிட்ட 1. ஏன்னா இவங்க லேபர் பார்ட்டி பேப்பர் இது. நம்ம சொல்லுவாங்கள்ல, இந்த இதில் சின்னத்தில் போடுங்கன்னு ஒரு பேப்பர்லாம் கொடுப்பாங்கல்ல, இது நம்ம ஊர்லேயும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி அந்தந்த கட்சிக்காரங்க கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இதில் 6 பேர் இருக்குது. இப்போது நீங்கள் 1ஆம் நம்பரு, அதாவது 1 2 3 4 5 6, 6 பேருக்கு நம்பர் போடணும். கண்டிப்பாக நம்பர் போடணும். அதாவது 1ஆம் நம்பரில் நிறைய ஓட்டு யார் வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க, சரிங்களா? இப்போ வந்து இவங்க வந்து விளம்பரம் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து 1ன்னு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து 1 to 6 நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். இது வந்து இந்த மாதிரி இருக்குது. அதாவது நான் இப்படி சொல்லலாம், நம்ம ஸ்கூலில் ரேங்க் கார்டு கொடுக்குறாங்கல்ல, 1வது ரேங்க், 2வது ரேங்க், 3வது ரேங்க்னு, அந்த ரேங்க் கார்டு சிஸ்டம் மாதிரியே இது இருக்குது, சரிங்களா? அப்புறம் வந்து இந்த எலெக்ஷனில் வந்து நீங்கள் வாக்கு செலுத்தலைன்னா பெனால்ட்டி போடுவாங்க, சரியா? இது சில எலெக்ஷன் வந்து இது வந்து கம்பல்சரி கிடையாது அப்படின்னா விட்ருவாங்க. இது வந்து கம்பல்சரி எம்எல்ஏ, எம்பி. அப்புறம் வந்து இன்னொரு லெட்ரு வரும், இந்த ப்ரொபகண்டா, சாரி ப்ரொபகண்டா, அதாவது ப்ரொபகண்டாவில் இந்த கருத்து வாக்கெடுப்புன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு சட்டம் கொண்டு வர்றதுக்கு நிறையா மெஜாரிட்டி வந்துருச்சுன்னா அந்த சட்டத்தை கொண்டு வந்துடுவாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அப்போ நான் பார்த்தேன் இந்த பேப்பரை. அதாவது கருத்து கேட்பு, பொது வாக்கெடுப்பு, பொது கருத்து கேட்பு வாக்கெடுப்பு, அது போல், சரிங்களா? ப்ரொபகண்டான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து பார்ட் டைம் கூட அரசியல்வாதி கிடையாது. அதனால் அந்த சரியான வார்த்தை தெரியல. அதாவது ஒரு சட்டம் கொண்டு வர போகிறாங்க. இதில் ஓகே அல்லது நோ இந்த மாதிரி கருத்து கேட்பாங்க. அதில் நிறைய பேர் ஓகே சொல்லிட்டாங்கன்னா அந்த சட்டத்தை கொண்டு வந்துடுவாங்க. அது ஒன்று ஏமாற்ற மாட்டாங்க. அந்த மாதிரி ஒன்று. அதுக்கும் நம்ம வந்து வாக்கு செலுத்தணும். இது வந்து நம்ம வாக்கு செலுத்தலைன்னு வச்சுக்கோங்க, பெனால்ட்டி போட்டுருவாங்க. நீங்கள் வந்து இது என்ன சொல்கிறது, பெனால்ட்டி கண்டிப்பாக கட்ட வேண்டியிருக்கும். So member of Dangny, member of Dangny, this is include 27 suburbs. Suburb கரெக்டாக சொல்கிறேன்னு தெரில. 27, அந்த குட்டி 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 ஏரியா இருக்குல்ல, 27 ஏரியாவை அதை கவர் பண்ணுது. இந்த தொகுதிக்கு தேர்தல் வைக்கிறாங்க. இன்னும் மற்ற எங்கெங்கே தேர்தல் நடக்குதுன்னு எனக்கு சரியாக தெரில. ஏன்னா இந்த பேப்பர் மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு வருது. இல்லை ஒருவேளை அந்த பக்கமும் தேர்தல் நடக்கலாம். அப்போ இந்த மாதிரி லெட்டரில் நான் போடுறாங்க. இந்த எப்படி வாக்கு செலுத்தணும், யார் யார் நிற்கிறாங்கன்னு போட்டிருக்கு தெரியுங்களா? இந்த பேர், இந்த 6 பேர் போட்டிருக்கு. உங்களுக்கு டக்குன்னு காமிக்கிறேன், ஆனால் பார்க்கக்கூடாது பேரை. 6 பேர் போட்டிருக்கா. அப்புறம் வந்து இது வந்து இப்படி தான் நம்பர் போடணும், சரியா? ஏன்னா இது வெளிநாட்டு விஷயம்ல, நம்ம எல்லாத்துக்கும் யூடியூப்பில் போடுறோம். ஏன்னா வேணாம், இந்த வீடியோ வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா நான் டெலீட் பண்ணிடுவேன், சரியா? இப்போ இதை போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டு அட்ரஸில் போட்டிருப்பாங்க. இங்கே வந்து அட்ரஸ் இருக்கும். இந்த பேப்பரை நான் கிழிச்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி லெட்ரு போடுறாங்க. இதை நம்ம எடுத்து பார்க்கணும். இல்லை நான் பார்க்க மாட்டேன்லாம் பிடிவாதம் பண்ணக்கூடாது. பார்த்தா தான் நம்ம அந்த இல்லாட்டி போயிட்டு எலெக்ஷன் எப்போன்னு தெரியாது, நம்ம மிஸ் பண்ணிட்டோம், பெனால்ட்டி கட்ட வேண்டியிருக்கும், சரியா? யாருக்காவது என்னோடய தோடு தெரியுதா? தோடு தெரியுதா? Only subscribers can see my stud, okay? என்னோடய தோட்டை சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் பார்க்க முடியும். உங்களால் பார்க்க முடியலன்னு வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த வீடியோ பாருங்கள், சரியா? நன்றி, வணக்கம். அப்புறம் நன்றி வணக்கம் சொல்லிட்டேனா? அப்படியே அது என்றைக்கு நான் முடிச்சிருக்கேன். இன்னொரு முடி நனைஞ்சிட்டேன். நான் மண்டூராவுக்கு போய் நனைஞ்சிட்டேன். நனையிறதுக்கு மண்டூரா வரைக்கும் போனேனான்னு கேட்கக்கூடாது. மண்டூராவுக்கு போனேன். மண்டூராவிலேருந்து கிளம்புறப்ப எப்படியே கடவுள் ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஷ்ன்னு ஒரு மழை பெஞ்சுது. அந்த மழையோடு நனைஞ்சிட்டு வந்து வண்டியில் உட்காந்தே பாருங்கள், அப்படியே வண்டியை விட்டுட்டேன் வீட்டுக்கு, சரியா? மண்டூராக்கு ஏன் போனேன்னு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், சரியா? பை. மே 3ஆம் தேதி, மே 3ஆம் தேதிக்கு அப்புறம் ஓட்டு போட முடியாது. மே 3ஆம் தேதிக்கு முன்னாடி எத்தனையாவது எத்தனை நாள் ஏர்லி போல் அப்படின்னு இருக்குல்ல, முன்னாடியே வாக்கெடுப்பு நடக்குது இல்லையா, அந்த இடத்த போய் பார்த்து போய் வாக்கு செலுத்துங்க. 3ஆம் தேதிக்கு அப்புறம் வாக்கு செலுத்த முடியாது, பெனால்ட்டி தான் செலுத்த முடியும், சரியா? பை.